எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஒரு மாதிரி பர்சனல் கண்டென்ட்டு. நான் எல்லா விஷயமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அதனால் இதையும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாமாவை வந்து நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டேன். அர்ஜென்ட்டாக இந்த இந்த வந்து நடக்கும்னே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அர்ஜென்ட்டாக அட்மிட் பண்ணிட்டேன். ஸோ குழந்தைக்கு வந்து பாவம் ட்ரிப்ஸ் ஏற்றி படுக்க வச்சுருக்காங்க. ட்ரிப்ஸ்
வணக்கம் மக்களே, how are you?
நாங்கள் ஆக்சுவலி நீண்ட நாள் பிறகு விலாக் போடுவோம்னு நினச்சோம். ஆனால் இப்படிப்பட்ட விலாக் போடுவோம் நாங்களே எதிர்பார்க்கல. ஆனால் இது விலாகுன்னு சொல்ல முடியாது.
ஒரு மெசேஜ்.
உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் மெசேஜுன்றதை தாண்டி இதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ இதையும் ஷேர் பண்ணுறதுக்காக நான் அந்த வீடியோ எடுத்தேன். எதனால வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் மாமா உங்களை?
ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க.
ஆமாம்,
ஐயோ.
ஓகே, பிடிங்க, அப்படியே பிடிங்க.
ஸோ ஐயோ கையெல்லாம் வந்துச்சு. ஆ ஸோ வணக்கம் மக்களே.
ஆ
ஒன்றும் இல்லை, ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. ட்ரிப் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஒரு எக்ஸமைன், அதாவது என்ன நடந்திருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு செக்கப் தான்.
ம்
ஸோ அதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. இந்த இப்போ தான் அந்த இங்கே மருந்தெல்லாம் குத்தி சிக்னேச்சர்லாம் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. என்னென்னா ஃபுட் பாய்சன். ஸோ யூஸ்வல் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது தான். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக சாப்பாடு வந்து சரியாக சாப்பிடாதனால இந்த மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஆமாம், என்றைக்குமே வந்து மூணு வேளை உணவுன்றது ரொம்ப மஸ்ட்டு. அதை நம்ம ஸ்கிப் பண்ணோன்னா அதோட விளைவுகள் என்னன்னு நீங்கள் இவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவர் வந்து மார்னிங் டிஃபனை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுவார். ஸோ அதனால வந்து அது ஒரு ரீசன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ட்ராவல் நிறைய ரீசன்ட் டைம்ஸ் அந்த ஒரு த்ரீ மந்த்ஸில் நிறைய ட்ராவல் ஆஸ் அ ஈவெண்ட்டாக எங்களுக்கு நிறைய இருந்துச்சு. பர்சனல் ட்ரிப் அண்ட் ட்ராவல்ஸும் அவருக்கு நிறைய இருந்துச்சு. ஸோ ஸோ ஆஸ் அ உமனாக நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ்ன்ற ஒரு விஷயம்னால டீடாக்ஸிஃபை ஆகும் பாடி ஆட்டோமேட்டிக்காக. ஸோ எதுனாலுமே நமக்கு தெரிஞ்சிடும். மென்னுக்கு வந்து அது தெரியாதனால ஃபுட் பாய்சனாக அவருக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு.
சரி, எப்படி இவ்வளோ அறிவாக பேசுகிறீங்க ரஜா சார்? கலக்குறீங்க நீங்கள். அதாவது சரி எப்படி ஆமாம், கையில் வலிக்குது.
கலக்குறீங்களா? ரெண்டு நாள் பாடுபட்ட பாடு எனக்கு தான் தெரியும். சரிங்களா? ஆப்பாடா, ரெண்டு நாளாக எவ்வளோ பாடுபட்டோன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
இன்னைக்கு மார்னிங் வந்து அர்ஜென்ட்டாக அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அட்மிட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமாம். ஸோ அதனால் வந்து போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம இருப்பது டயட் அல்ல, ப்ராப்பராக சாப்பிடுவது தான் டயட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சொன்னாங்க.
அதே அதே அதுக்குன்னு ஒல்லியாக இருக்கவங்க வந்து சாப்பிட்டு தான் ஒல்லியானாங்க காரணம் கிடையாது. குண்டாக இருக்கவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்கன்றது காரணம் கிடையாது.
ஆமாம், ஒரு கடந்த சில நாட்களாக வந்து ஒரு ரெண்டு மூணு ஒர்க்கு ஒரு ஒரு ஈவெண்ட்காக ரொம்ப இதாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்மளை கவனிக்க மறந்துட்டேன். ஸோ அதுதான் வந்து ஒரு காரணம். ஸோ அதனால் இது ஒரு நல்ல பிரேக் எனக்கு.
ஆமாம், மேபி இந்த ஒரு ஒன் மந்த் வந்து கம்ப்ளீட் அவர் வந்து டீடாக்ஸிஃபை ஆகி ரெஸ்ட் எடுத்தால் தான் வண்டி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும், ஓடும்.
ஆமாம், ஆயிரும்.
ஸோ இதை படித்து படித்து நான் சொன்னேன், கேட்கல.
ஓடிடும்.
ஸோ இப்போ வந்து கடைசியில் ஃபுட் பாய்சனில் கொண்டு வந்து அவரை நிறுத்தியிருக்கு.
இதுதான் சுரு சுரு வலிக்கிறான்ப்பா
சுருக்கு சுருக்கு. ஆமாம், அது வந்து அலர்ஜி டெஸ்ட் எல்லாமே இருக்க தான் செய்வாங்க.
எப்படி டெய்லி.
இதுக்கு தான் சொல்கிறது, அப்போவே கரெக்டாக சாப்பிட்டா இந்த சுருக்கு சுருக்கு வலிலாம் இருக்காது.
ஆனால் எங்கள் டாக்டர் சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார்.
என்ன சொல்லுவாங்க?
என்ன விஷயம்னா, இந்த மாதிரி சென்னையில் வந்து மக்கள்லாம் நீங்கள் என்றைக்கு தெரியுமா சரியாக வைங்க, இந்த ஹார்ட் அட்டாக்கு, அதிக நாள் உயிர் வாழ்கிறது, இந்த விஷயம்லாம் எப்போ தெரியுமா நடக்கும்டாரு, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் டாக்டர்னு கேட்டேன்.
ம் ம்
அதே மாதிரி இந்த மக்கள்லாம் இப்போ அழிஞ்சிட்டு போகிறது, சீக்கிரமாக சாகிறதுக்குலாம் என்ன தெரியுமா காரணம், என்ன டாக்டர்னு, என்றைக்கு இந்த பத்து மணிக்கு மேலே பிரியாணின்னு நைட்டு பிரியாணின்னு லான்ச் பண்ணாங்களோ அன்னைக்கு அன்னைக்கு முடிஞ்சுங்க சென்னை மக்களோட உயிர் அப்படின்றாரு.
<laughs>
பட் அது அது ஃபன்னியாக இருந்தாலும் பட் ஆனால் அது உண்மைதான்.
உண்மை.
ம்
அண்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம அடுத்தடுத்த விஷயத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது இதையும் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கிறோம். ஏன்னா டெல்லி, மும்பை, சென்னை எல்லாமே மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் ஆகிறதுனால ஸோ வந்து டென் எக்ஸ் ஃபாஸ்டரில் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ம்
ஸோ அது வந்து இல்லாமல் ஐடி பீப்புள் எல்லாமே நைட் ஷிஃப்ட் இருக்குது, ஃபேமிலியும் நைட் ஷிஃப்ட் எல்லாமே பார்க்கணுன்றப்போ இந்த ஒரு பசின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது வீட்டில் சமைக்க கடுப்பாக இருக்கும்.
ஆமாம்.
அதுக்காக ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய வந்துருச்சு. பட் ஆனால் அதை வந்து பார்த்து அளவாக சாப்பிடணும். அது இது வந்து இந்த அட்வைஸ் எங்களுக்குமே பொருந்தும். பார்த்து அளவாக சாப்பிடணும், முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிடணுன்றது.
இப்போ எ இப்போ எனக்கு விஷயம் என்ன தெரியுமா, எனக்கு சாப்பிட்டனால வந்து எனக்கு வந்து இதாகலை, சாப்பிடாம இருந்தனால தான் எனக்கு இதாகிடுச்சு.
ஆமாம்,
ஸோ அதுதான் என்னோடய பிரச்சனை.
சாப்பிடாம இருந்து டபக்குட்டின்னு மத்தியானம் ஒரே அண்டா சோறு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன். மார்னிங் வந்து டிஃபன் சாப்பிடாம மத்தியானம் லஞ்சை வந்து டம்ப் பண்ணிவிடுவேன். அப்போ என்ன ஆகிடும், நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி நெஞ்செரிச்சல் வந்துடும், இதெல்லாம் வந்துடும். இதோட வந்து ஸ்டார்டிங் சிம்டம். ஸோ தலைவர் அது நிறைய பண்ணுவார். மார்னிங் டிஃபன் ஸ்கிப் பண்ணிட்டு லஞ்சு போயிடுவார். இல்லைன்னா மா மார்னிங் டிஃபன் வந்து நம்ம ஈவெண்ட் எங்கேயா போகிறோம்னா சாப்பிட மாட்டோம். மதியானம் லஞ்ச் வந்து ஹெவி லஞ்ச் நான்வெஜ் மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுட் பாய்சன் நம்மளுக்கு டப்புன்னு ஆகிடும். ஏன்னா உள்ளே வந்து நிறைய ஆசிட்ஸ் இருக்கும். அது வந்து டைஜஸ்ட் ஆகணும்னா சில ப்ரொசீஜர் இருக்க தான் செய்யும். நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நாங்கள் அதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண அளவுக்கு ஆயிடுச்சு.
Yes of course.
So ஆகையால் இது எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி. அண்ட் வந்து
ஆமாம், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இந்த சில மாதங்களாக என்ன சொல்கிறது, கொஞ்சம் அடிமேல அடி விழுந்துட்டே இருந்தாலும்
கடகராசி நேயர்களே, ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களே,
அடிமேல அடி விழுந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் மீட்டு வந்துடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
வீடியோ போட டிலே ஆச்சு, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இனிமேல் ப்ராப்பராக இருக்கும். பட் இப்போ இது காரணத்தினாலே கொஞ்சம் திரும்ப டிலே ஆகலாம் போல். ஸோ எனி திங்.
ஆமாம். ஸோ என்னென்னா யூடியூப் ஆரம்பிச்சிட்டோம். பட் ஆனால் மற்ற ஒர்க்ஸ் வந்து ஹெக்டிக் ஆகும் போது இதில் வந்து வீடியோ எடுக்கிறதுன்றது பெரிய என்ன சொல்கிறது, ஒரு இன்னொரு புல் புல் பண்ணுற மாதிரி இருக்குன்றதுனால அதனால் எங்களோட ஸ்கெடியூலில் வந்து வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆகுது. பட் ஆனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், அதை எடிட் பண்ண தான் டைம் இல்லை. ஸோ அதுதான் ப்ராப்ளம். கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ ரெக்கவர் ஆகிட்டு திருப்பியும் will be back with a bang off. மாமா இந்த வாட்டி இந்த மந்த் வர மாமாவோட பர்த்டே மந்த் தான். ஸோ பர்த்டே மந்தாலும் முன்னாடி திருஷ்டி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அப்போ தான் திருஷ்டி வராது. ஸோ அதுலேருந்து மேபி வந்து ஒரு கொஞ்சம் ரெகுலராக வீடியோஸ் வரும்ன்ற நம்பிக்கை கரெக்டாக இருக்கும். அண்டு ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் பார்த்துருங்க, சேஃபாக இருங்க. எவ்வளோ தான் வந்து
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இது சடனாக இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் ஏற்பட்டது.
நான் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்போ அந்த கண்ணெல்லாம் பிஞ்சு இங்கே தலையிலலாம் தையல் போட்டிருப்பேன். ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ ரயில்வேயில் வந்து அப்பா ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தனால எனக்கு ரயில்வே ஹாஸ்பிட்டலில் காட்டி கொஞ்சம் முடிச்சிட்டோம். மொதல் அப்போலோவில் எமர்ஜென்சிக்கு அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு நாள் நைட்டு அங்கே அட்மிட் பண்ணதுக்கே எனக்கு ஒரு ரொம்ப ஹை அமௌண்ட் எனக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ஆச்சு. ஆனால் அதனால தான் எனக்கு இங்கே தையல் போட்டதே தெரியாத மாதிரி இங்கே ஒரு சின்ன தழும்பு மட்டும் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி பண்ணாங்க. தென் அப்போ இருந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி போடணுன்றக்காக போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு வருஷம் பே பண்ணும்போது எங்கள் அம்மா என்ன தெரியுமா வேண்டிக்குவாங்க, எல்லாருமே இன்சூரன்ஸ் பாலிசி போட்டால் ஏதாவது பண்ணோன்னா இந்த காசு எங்களுக்கு வரணும், ரொம்ப அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவோம். ஆனால் அப்போ மட்டும் ஒவ்வொரு வருஷம் இந்த காசை கொடுக்கும்போது இந்த காசு எனக்கு எனக்கும் என் பிள்ளைக்கும் பயன்படக்கூடாது, வேறு யாருக்காவது பயன்படட்டும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேமெண்ட் கட்டுவாங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு விபத்துக்குள்ளாயினாலோ இல்லை உடம்பு முடியாமல் போனாலோ அந்த காசு வந்து பயன்பெறும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் அவங்க சொல்லி சொல்லி கட்டுவாங்க. ஆனால் இத்தனை வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த காசு வந்து இன்றைக்கி பயன்பட்டுருக்கு.
இருபது.
அதாவது கேஷ்லெஸ்ஸாக இன்றைக்கி வந்தோம், அட்டன் பண்ணுறோம், திரும்ப வெளியே போகிறோன்ற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம். அதனால் இந்த கம்பெனி அந்த கம்பெனிலாம் இல்லை, ஏதோ ஒரு கம்பெனி இன்றைக்கி பைக்குக்கு, காருக்கு, மொபைல் ஃபோன் கூட இன்சூரன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மேலே வந்து நம்ம ஹெல்த்துக்காக இன்சூரன்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றது இன்றைக்கி நமக்கு அதை ஒரு உண உணர்ந்தோம்.
ஆமாம்,
ஆமாம். ஸோ இதை பார்த்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க, ஓ ப்ரொமோஷனல் வீடியோவா அப்படி கூட கேட்கலாம். பட் ஆனால்
ப்ரமோஷனல் வீடியோ தாண்டி இந்த வீடியோ போடணுமா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். பட் வந்து ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, நாங்கள் பட்டுட்டோம், நீங்கள் படாதீங்க, அதுதான் மெயின். நாங்கள் பட்டுட்டோம், அது படாதீங்க. அண்ட் இதை ஃப்யூச்சர்லேயும் ஃபாலோ பண்ணிக்காதீங்க அப்படின்றத.
இப்போ பார்க்குறதுக்கு யார் வந்து பாருங்கள். சின்ன பாய் நட்சத்திரன் ஈஸியார். இப்போ தான் டாக்டர் நட்சத்திரன் வந்திருக்கிறார். அவர் வந்து செக் பண்ணிட்டு இருக்கார். வேற இஷ்ட மாத்திரை, வேற இஷ்ட மாத்திரை.
Bloody burger.
ஏன் வஞ்சர மீனை பூரா வறுத்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. குட்டிப்பியா, என்ன குட்டிப்பியா, என்னடி தங்கம், அப்பா பார்க்க வந்தீங்களா குட்டிப்பியா?
ஆ, எங்க ஸ்டெதஸ்கோப் எங்க? நர்ஸெல்லாம் அவங்க வேலை பார்த்தாங்களா? என்னப்பா கேட்பா, எங்க ஸ்டெதஸ்கோப் எங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு விஷயம் இப்படி தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். ஏதோ ஒரு தடவை தப்பு நடந்துருச்சு, அதுக்காக எல்லா தடவையும் தப்பாகாது. பட் அதவே நம்ம நினச்சிட்டே இருந்தாலும் ஓட முடியாது. ஸோ அதை விட்டுட்டு அடுத்ததை நோக்கி போவோம்.
ஆமாம்,
இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன்பெறும்ன்றதுக்காக தான் அந்த விஷயம். ஆமாம். ஸோ எஸ்,
எஸ், இப்போ வந்து கொஞ்சம் சில அந்த ட்ரிப்ஸ் எல்லாம் அவருக்கு ஏற்றணும். ஏற்றுனதுக்கப்புறம் சாரை வந்து திருப்பியும் ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமாம்
ஸோ டிஸ்சார்ஜ் அப்போ நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து இருக்காருன்றதை நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் கிளிப் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா?
ஆமாம். பட் ஆனால் சேஃபாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன்.
ஆமாம்.
ஆமாம், நீங்கள் நினைக்க பயப்படுற அளவுலாம் இல்லை. இந்த இது இதனால தான் எந்திரிச்சு உட்கார முடியல. இல்லைன்னா எந்திரிச்சு உட்காந்து சூப்பராக இது பண்ணிடுவேன். அப்புறம் இல்லாமல் காஸ்டியூம் வேறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அங்கே எப்படி இருக்கும்னு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சுலாம் உட்காரல. சூப்பராக இருக்கும், சேஃபாக இருக்கும். Don't worry, take care.
Yes, so
எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களுக்கும் இந்த ஒரு ஒன்றரை மாதம் நான் வீடியோ போடலனாலும் எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட வந்து பேசுனீங்க. ஏன் போடல, என்ன ஏது, நீங்கள் கம்பேக் ஆகி வாங்க, வெளியே வாங்க, பேசுவோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எஸ்,
அந்த உள்ளங்களுக்காக, அந்த அன்பு உள்ளங்களுக்காக இந்த பதிவு. ரொம்ப சேஃபாக இருக்குது, நல்லா இருக்கேன். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் தான், பட் ஆனால் அவ்வளோ ஒன்றும் அது இல்லை. ம்
ஆமாம். ஸோ இதோட வீடியோ முடிச்சிடுறோமா இல்லை வேறு வேணும்?
ஆமாம், முடிச்சிடலாம் மேடம்.
ஓகே, ஸோ எஸ்,
என்ன மேடம், ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க?
என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தலைவன் தலைவி படம் பார்த்தா அதோட எஃபெக்ட்டு தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. இது வந்து இப்போயும் நீங்கள் யோசிக்கலாம், இந்த வீடியோ வந்து போடுறாங்கப்பா வியூஸ்க்காக அப்படிலாம் கிடையாது. நாங்கள் பட்டுட்டோம், நீங்கள் படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ எங்களை விசாரித்த எல்லாருக்குமே
Moral of this this video, point number one, டைமுக்கு சாப்பிடுங்க, கரெக்டாக சாப்பிடுங்க. Point number two, health insurance is must.
ம்
Okay.
ம்
And point number three, we are safe, I am good.
Okay. So வந்து keep keep him in prayer. So அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, பட் ஆனால் எப்பயுமே ஒரு குட்டி ப்ரேயர் நீங்கள் வைப்பீங்க, அந்த ப்ரேயர் வச்சுக்கிட்டே இருங்க. So yes, will be back with an another super video. So கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டோட will be back. And
Finally முடிஞ்சது. ஆமாம். So thank you so much. நிறைய பேர் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் அந்த வீடியோ. நான் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேஷுவலாக வந்து அந்த இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக மேட்ரையும் அந்த ஃபுட் ரிலேட்டட் விஷயத்தையும் உங்களுக்கு கன்வே பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ வந்து சும்மா ஜாலியாக தான் இது பண்ணது. பட் ஆனால் நீங்கள் அந்த அந்த நிறையா ஃபோன் கால்ஸ் நிறைய இது உடனே அது வந்து நாங்களே கேஷுவலாக ஃபன்னுக்காக விட்டாச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் இதாச்சு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு மைனர் சர்ஜரி ஒன்று பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் அதுவும் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். All safe.
S, இவருக்கு ஃபுட் பாய்சனுக்கு அட்மிட் பண்ணாங்க, எனக்கு கோல்டுக்கு அட்மிட் பண்ணிட்டாங்க பக்கத்துலேயே.
ஆமாம், ஒரு கோல்டு வந்துருச்சு.
உச்சக்கட்ட கோல்டு, ரன்னிங் நோஸு, கண்ணு தெரியல, தண்ணி வரி எல்லாம் வருது.
ஆமாம்,
நேரமே சரியில்லை.
சரியாயிரும், கவலைப்படாத. இதெல்லாம் சப்ப மேட்ரு.
ஸோ மாத்திரை பார்த்தீங்களா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு பெரிய கவரில் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
வச்சுக்க வச்சுக்க, சரியாயிரும்.
சும்மா நம்ம புளி மிட்டாய் போடுற மாதிரி மாத்திரை இப்போ மூணு வேளைக்கு போடணும் நாங்கள்.
சரியா சரியாயிரும். கூடிய விரைவில் வந்து அந்த மாத்திரைலாம் கட்டாயிரும். இது வந்து அஸ்யூஷுவல் சொன்ன மாதிரி தான், அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப முக்கியம். மூணு வேளை மூணு சாப்பாடு, மூணு மூணு வேளை சாப்பாடு, அஞ்சு வேளை சாப்பாடும் சாப்பிட்லாம், ஒரு ஆறு வேளை சாப்பாடும் சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப நல்லது. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த இன்சூரன்ஸுன்ற விஷயம், ஏன்னா இப்போ சடனாக எனக்கு தேவைப்பட்டுச்சு இன்றைக்கி. ஆனால் கையில் பணம் இல்லாத நேரத்தில் எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அந்த மாதிரி நமக்கு பயன்படும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ நன்றி மக்களே.
thank you. Will meet you in another very good video. சீக்கிரம் ரெக்கவர் ஆகிட்டு வரோம் ரெண்டு பேருமே.
So bye bye.
bye.